வீட்டில் கடிகாரம் மற்றும் கண்ணாடி எந்த திசை நோக்கி வைத்தால் செல்வம் பெருகும் என்பதை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாஸ்து சாஸ்திரத்தின்படி வீட்டில் உள்ள பொருட்களை வைக்கும்போது அது நேர்மறை ஆற்றலின் அளவை ஈர்க்கும். கடிகாரம் அனைவரது வீட்டிலும் நிச்சயம் இருக்கும். சுவற்றில் மாட்டும் கடிகாரத்தை சரியான திசையில் வைத்தால்தான் நேர்மறை ஆற்றல் வீட்டில் இருக்கும். கடிகாரத்தை கதவுகளின் மேலே மாட்டி வைக்கக்கூடாது. வீட்டில் தெற்கு பகுதியில் உள்ள சுவற்றிலும் மாட்டி வைக்கக்கூடாது. கடிகாரத்தை கிழக்கு, மேற்கு மற்றும் வடக்கு சுவரில் மாட்டி வைப்பது நல்லது. முகம் பார்க்கும் கண்ணாடி சதுரம் மற்றும் செவ்வக வடிவில் இருக்க வேண்டும். அதேபோல் கண்ணாடி வடக்கு, கிழக்கு திசைகளில் வைப்பது மிகவும் நல்லது. குறிப்பாக தரையிலிருந்து 4 அல்லது 5 அடிக்கு மேல் கண்ணாடி இருப்பது நல்லது. 7 குதிரைகள் ஓடும் படம் வீட்டில் வைத்தால் வீட்டில் செல்வ வளம் அதிகரிக்கும். குதிரை ஓவியத்தை வீட்டின் நுழைவாயிலை நோக்கி வைக்கக்கூடாது. அதேபோல் சமையலறை, குளியலறை நோக்கியும் வைக்கக்கூடாது. இந்த ஓவியத்தை ஜன்னலுக்கு எதிர்புறத்தில் மாட்டி வைப்பது மிகவும் நல்லது. Thanks for வாட்சிங்.